வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலாம்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி market 95 points up Nifty, bank Nifty 128 point up, 49,555இல் இருக்குது. கோல்டு 6750, 10 ரூபாய் ஏறி இருக்குது. என்னு 156.74, USD INR வந்து 83.50. பேங்க் நிஃப்டி நேற்று 1200 பாயிண்ட் ஏறி இருக்குது. பெரிய ப்ரைவேட் பேங்க்ஸ் தான் நேற்று மார்க்கெட்டில் பிக் கெய்னர்ஸு. 3 பேங்க், ஒன்று ஆக்சிஸ், ஒன்று ஐசிஐசிஐ, மூணாவது வந்து இண்டஸ்இண்டு. 3ல் 2 நம்ம எப்போ கன்சிடர் பண்ணியிருக்கோம். அதனால சூப்பராக அது நம்மளுக்கு லாபம். ஸோ அதை தவிர வந்து இந்தியன் கம்பெனிஸோட டோட்டல் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் $5 ட்ரில்லியன் கிட்ட வந்திருக்கு. கூகுள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுந்தர் பிச்சை வந்து என்டையர் பைத்தான் டீமை thank you very much, இது வந்து ரொம்ப காஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது, labour outside United States சீப்பாக பிடிச்சிடலாம். ஆனால் அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, மியூனிக் ஜெர்மனியில் புது டீம் பைத்தான் செட்டப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூஎஸ் பைத்தான் டீம் வந்து லெஸ் தென் 10 மெம்பர்ஸ் இருந்தது. அவங்க 10 பேர் வந்து என்டையர் கூகுள் பைத்தான் ஈகோ சிஸ்டமை மேனேஜ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து stability and updating with thousands of third party packages, இந்த டைப் செக்கர் இது மாதிரிலாம் இருந்தாங்க. என்டையர் டீமை தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கம்பெனி வந்து நூற்றுக்கணக்கான பேரை வேலையை விட்டு அமைச்சிருக்காங்க. இன்ஜினியரிங், ஹார்ட்வேர் இதெல்லாம் ஜனவரியில் நடந்தது. ஸோ இதெல்லாம் வந்து பல பேரை காலி பண்ணிட்டாங்க கூகுள். அதனால் நம்ம ஐடியில் லே ஆஃப் கண்டினியூ ஆகும். Tata chemicals net loss announce பண்ணியிருக்காங்க 850 கோடி. இதுக்கு வந்து first quarterly loss in 9 years. இது என்ன தெரியுமா? One time charge UK operations. யூகேல வந்து ஒன் டைம் லாஸாக எடுத்திருக்காங்க. அதை தவிர 963 க்ரோர்ஸு வந்து ரைட் டவுன் லாஸ் எடுத்திருக்காங்க யூகேல. இந்த 963 க்ரோர்ஸ் லாஸ் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக கம்பெனி ஒரு 100 கோடிக்கு மேலே ப்ராஃபிட்டில் இருந்திருக்கும். பட் இது வந்து கேஷ் லாஸ் கிடையாது, இது ஒரு accounting loss. Revenue from operations 21% குறைஞ்சிருக்கு, 3475 கோடி, marking company's third consecutive decline of revenue. Soda ash வந்து விலை குறைஞ்சிருக்கு. That is 2/3 of Tata கெமிக்கலோட total வால்யூமே அதுலேருந்து தான் வருது. ஸோ காஸ்டிக் சோடாவோட ப்ரைஸ் விழுறதுனால சோடா ஆஷ் ப்ரைஸ் விழுந்துட்டுருக்கு. ஏப்ரல் 2023லேருந்து ஒன் இயரில் அஞ்சு வாட்டி விலையை குறைச்சிருக்காங்க. ஸோ இதனால வீக்காக இருந்து 1000க்கு கீழே போச்சுன்னா நம்ம டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இதில் நிறைய க்ரௌன் ஜுவல்ஸ்லாம் இருக்குது. அண்ட் இவங்க நிறைய ப்ராடக்ட் டெவலப் பண்ணி அது டாடா கன்சியூமருக்கு போயிருக்கு. அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது. அதனால் திரும்பி வேறு ஏதாவது ப்ராடக்ட் டெவலப் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரெண்ட்டு இன்னொரு டாடா கம்பெனி ரிசல்ட்டு சூப்பராக வந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து 5 டைம்ஸ் சர்ஜ் பண்ணி 654 கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. எக்ஸப்ஷனல் இன்கம்னா ஒன் டைம் இன்கம் 543 கோடி ரூபா. ஸோ இந்த 543 கோடி ரூபா assessment of assets and lease liabilities, அதாவது இவ்வளோ லீஸ் நாங்கள் கொடுக்கணும்னு இவங்க நினச்சாங்க. ஆக்சுவலி நாங்கள் இவ்வளோ ஓவர் எஸ்டிமேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி 543 கோடி ரூபா லாபத்தில் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டோர் ப்ரெசன்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 12 west side store, 86 Zudio stores வந்து ஃபோர்த்து குவார்ட்டரில் ஆட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் 232 west side store, 545 Zudio and 34 other stores இருக்குது. ஆன்லைன் பிஸ்னஸ் கான்ட்ரிபியூஷனும் ஏறி இருக்குது. westside.comமும் டாடா நியூ ஆப்பும் 6% of total Westside revenue கொண்டு வந்திருக்கு. ஸ்டார் பஸார் அந்த ஹைப்பர் மார்க்கெட் வந்து 30% க்ரோத் இன் ஃபோர்த்து குவார்ட்டரில் ஆகியிருக்கு. இந்த போர்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 3 ரூபாய் 20 பைசா கொடுத்துருக்காங்க டிவிடெண்ட்டு இந்த வருஷத்துக்கு. பழனிசாமி வெங்கடேசலுங்கிறவர் ஆல்ரெடி மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறாரு. முந்நூறு 5 வருஷத்துக்கு அவரே மேனேஜிங் டைரக்டராக இருப்பார். ட்ரெண்ட்டோட சேர்மன் வந்து நியோல் டாட்டா, தம்பி டாட்டா. இந்த நியோல் டாட்டாவோட பையன் கூட இதோட ஒரு சப்சிடரியை நடத்திட்டு இருக்கிறாரு. டாடா மோட்டார்ஸ் வந்து சவுத் இந்தியன் பேங்கோட டைஅப் பண்ணியிருக்காங்க கமர்ஷியல் வெஹிக்கிள் ஃபைனான்ஸுக்கு. ஸோ சவுத் இந்தியன் பேங்க் வந்து entire range of commercial vehicles of Tata மோட்டார்ஸுக்கு financing offer பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதே சவுத் இந்தியன் பேங்க்கு அசோக் லேலண்டோடையும் டைஅப் பண்ணியிருந்தாங்க. லெஸ் தென் 1 டன் ஏஸ்லேருந்து 55 டன் கார்கோ வெஹிக்கிள், 10 சீட்டர்லேருந்து 50 சீட்டர் வரைக்கும் பஸ்ஸு கொடுத்துருக்காங்க. டாட்டாஸ் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. விஸ்தாராவையும் டாட்டாவையும் மர்ஜ் பண்ண போகிறாங்க by the end of this year. விஸ்தாராவோட brand identity வந்து 2025 வரைக்கும் வச்சுருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. செப்டம்பர்லேயே காம்படிஷன் கமிஷன் இதை அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த எம்ப்ளாயீஸ்லாம் பேசி கீசி சரி பண்ணி இந்த இயர் எண்டுக்குள்ளே மர்ஜர் கம்ப்ளீட் ஆகிடுங்கிறாங்க. அல்ட்ரா டெக்கோட ப்ராஃபிட் வந்து பயங்கரமாக ஏறி இருக்குது 36%. Lower fuel cost, shares நடுவில் 10,000 தாண்டிடுச்சு. அல்ட்ராடெக் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து 2258 இருந்தது. 36% year on year increase in profit. Last year Q4 மட்டும் 1660 crores profit. So இந்த consolidated revenue from operation for this quarter 20,419 crores. So ஓவராலாக வந்து இந்த வருஷத்துக்கு 7500 கோடி லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. ரெவென்யூ வந்து 12% up, 70,908. So 9000 க்ரோர்ஸுக்கு மேலே அவங்க கேபெக்ஸ் பண்ணாலும் டெட்டு 77 கோடி தான் ஏறி இருக்குது. கேசோராம்னு அவங்க குரூப் கம்பெனி ஒன்று இருக்குது. 186 ரூபாய்க்கு விற்குது. 52 கேசோராம் ஷேருக்கு ஒரு ஷேர் அல்ட்ராடெக்கு மாற்றுறாங்க. இந்த ஆர்பிட்ராஜ் வந்து 5.5% வருது. இது வந்து ஆக்சுவலி வந்து டிசம்பர் வரைக்கும் ஆகும் மர்ஜாகிறதுக்கு. பட் ஆப்ரேஷன்ஸ் வைஸ் ஆல்ரெடி கேசோராம வந்தோட சிமெண்ட் டிவிஷனை வந்து இவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க அல்ட்ராடெக். இது நேற்று கான்காலில் சொன்னாங்க. ட்ரேடர் வினோத் வந்து ரொம்ப நாளாக வந்து கொடுத்துட்ருக்கிறாரு. ஆர்பிட்ராஜ் 12%லேருந்து கொடுத்துட்ருக்கிறாரு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வேணும்னா என் தம்பி வினோதையோ இல்லை ட்ரேடர் வினோதையோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இது மாதிரி ரெகுலராக கிடைக்கும். டாடா மோட்டார் டிவிஆரும் டாடா மோட்டாரும் இன்னும் அப்ரூவல் ஆகலை. இன்றைக்கும் ஆர்பிட்ராஜ் வந்து 6லேருந்து 7% வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்கு வேணுனாலும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓலா ஐபிஓ போட போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி ஸ்கூட்டர் சேல்ஸ் இந்த பேக்கெட்டுன்னு இந்த பேக்கெட் மாற்றி மாற்றி போட்டுக்கிறாங்க. நேற்று தான் ஒருத்தர் வந்து டெக் டிகேடை பற்றி சொன்னார், ஸ்டார்ட் அப் எல்லாம் சூப்பராக பண்ணதா. இன்றைக்கி என்னென்னா ஓலா கேப்ஸோட சிஇஓ ஹேமந்த் பக்ஷி வேலையை விட்டு போயிட்டார். அவர் என்ன சொல்லிட்டார்னா 10% ஸ்டாஃபையும் சேர்த்து காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு. ஸோ 10% காலி. பக்ஷி வந்து போன வருஷம்தான் இந்த கம்பெனியில் சேர்ந்தார். செப்டம்பர் கம்பெனி ஆக்சுவலாக அனௌன்ஸ் பண்ணது ஜான்வரி, 4 மாதத்தில் ஓடி போயிட்டார். ஸோ ஒரு இன்னொரு முன்னாடியே ஒரு 3000 பேரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இப்போ வந்து இன்னொரு 200 பேரை வேலையை விட்டு தூக்க போகிறாங்க. ஏப்ரலில் வந்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, யூகேல இருக்கிற ஓலா ஆப்ரேஷன்ஸ்லாம் இழுத்து மூட்டாங்க. இப்போ எலக்ட்ரிக் ஃப்ளீட்டை நான் இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு இந்தியாவில் ஏதோ சொல்லிகிட்டு இருக்காங்க. பேசிக்கலி கம்பெனி வந்து பணத்துக்கு தேவைப்படுது, அதனால தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஸ்கூட்டர் சேல்ஸை வந்து ஓலா இந்த கேப்ஸுக்கே கொடுத்து டூ வீலரை வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் சர்வீஸுக்காக யூஸ் பண்ணுறாங்க. தயவுசெய்து இது பக்கத்தில் போகாதீங்க. கிட்ஸ் ரீட்டைலர் ஃபஸ்ட் கிரை வந்து பப்ளிக் லிஸ்டிங் ட்ரை பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டிசம்பரில் ஒரு 215 million through fresh issuance and 300 million offer for existing sale போட்டாங்க. ஆனால் லாசஸ் 6 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகி 57.6 மில்லியன் ஆயிடுச்சு. இது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஹெவியாக லாஸ் பண்ணுற கம்பெனி, இதில் போய் மாட்டிக்காதீங்க. ஓலாலையும் போடாதீங்க. பேடிஎம் உங்களுக்கு ஒரு பாடம். இது மாதிரி ஐபிஓவில் கன்சிடர் பண்ணிங்கன்னா குத்துறதே குடையிறதே பணம் போச்சேன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. இப்போதைக்கு கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸை பாருங்கள். எஸ்பெஷலி கோல்டுக்கு அகேன்ஸ்டாக ஃபைனான்ஸ் பண்ணுற ஸ்டாக்ஸு வருங்காலத்தில் நல்லா இருக்கும், அதை கன்சிடர் பண்ணுங்கள். ஐடிஎஃப்சி இறங்கியிருந்தது நேற்று, ஆர்பிட்ராஜ் நல்லா இருக்குது, அதை கன்சிடர் பண்ணுங்கள். முடிஞ்சால் கேசவராமையும் கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.